Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து TEA TIME EXAM TIPSல 450வது பார்ட் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து TEA TIME EXAM TIPS வந்து கேட்டிருந்தீங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக TEA TIME EXAM TIPS இனி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வரப்போது ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா 449வது பார்ட் வரையும் TEA TIME EXAM TIPS வந்து நம்ம சேனலில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி 450வது பார்ட்டில் இருக்க கொஷின் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழில் ஜிகே கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் வேதம் அப்படின்ற முடிகிற நூல்களுடைய பெயர்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். தமிழர் வேதம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழர் வேதம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழ் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழ் வேதம் என அழைக்கப்படுவது நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழர் வேதம் என்று அழைக்கப்படுவது திருமந்திரம். உத்திர வேதம் என்று அழைக்கப்படுவது திருக்குறள். உத்திர வேதம் என அழைக்கப்படுவது திருக்குறள். திராவிட வேதம் என அழைக்கப்படுவது திருவாய்மொழி. திராவிட வேதம் என அழைக்கப்படுவது திருவாய்மொழி. சைவ வேதம் என அழைக்கப்படுவது திருவாசகம். சைவ வேதம் என அழைக்கப்படுவது திருவாசகம். கந்தர்வ வேதம் என்று அழைக்கப்படுவது இசைப்பாட்டு. கந்தர்வ வேதம் என்று அழைக்கப்படுவது இசைப்பாட்டு. வேதங்கள் வந்து நான்கு வகைப்படும். என்னென்னா ரிக், யசு, சாம, அதர்வன என வேதங்கள் வந்து நான்கு வகைப்படும், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து தமிழில் வேதம் என முடியும் நூல்களினுடைய பெயர்கள் தான் வந்து பார்த்தோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு மார்க் வந்து ஒரு கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் போட்டுருங்க. ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடியது. ஸோ இனி நம்ம சேனலை தொடர்ந்து TEA TIME EXAM TIPS வந்து கண்டினியூவாக வரப்போகுது. ஸோ தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.